அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
குருவாக இருக்கிறது பெரிய விஷயமே இல்லைம்மா. ராமகிருஷ்ண பரமஹம்சர் ரொம்ப அருமையான ஒரு விளக்கத்தை சொல்லுவார். தடுக்கி விழுந்தால் தெருவுக்கு பத்து குரு இருக்கிறான், ஆனால் ஒரு சீடன் கிடைக்கலையே அப்படின்னு வருத்தப்படுறாரு. அப்படி வருத்தப்பட்ட காலத்தில் தான் ஒரு விவேகானந்தர் அவர் கிடைச்சார். ஏன்னா இன்றைக்கி குருமார்கள்லாம் தன்னை வெளிப்படுத்தின்னுக்கிறாங்க. ஆனால் ஒரு நல்ல குரு வந்து தன்னை வெளிப்படுத்தக்கூடாது. ஆனால் குருவனுடைய சீடன் தான் வெளிப்படுத்தணும். இது அறிவுபூர்வமாக செய்து காட்டின ஒரு விவேகானந்தர். அதை அமைதியோடு இருந்து பார்த்த ஒரு ராமகிருஷ்ண பரமஹம்சர். இதை மாதிரி நான் ஒவ்வொரு மக்கள் வந்து எல்லாருமே எல்லா ஆன்மீகவாதியும் எல்லா சாமியார்களும் கடவுளை பற்றி அதிகமாக பேசுனாங்க. ஆனால் கடவுளுக்கு எந்த விதமான குறைபாடுகள் கிடையாது. அவருக்கு என்ன பொண்டாட்டி இல்லையா, புள்ள இல்லையா, உலகமே சொத்து அவருது, அவருக்கு என்ன குறைபாடுகள் இருக்குது? அதனால் கடவுளை பற்றி பேசி என்ன நான் ஆகிட போகுது? அதனால் நான் வந்து கடவுளை பற்றி அதிகமாக பேச மாட்டேன். மனிதர்களை பற்றி பேசுவேன், மனிதர்களுடைய மனத்தை பற்றி பேசுவேன், அதுக்கப்புறம் தான் கடவுளை பற்றி பேசுவேன். ஏன்னா மனிதன் ஒருத்தன் இல்லைன்னா கடவுள்னு ஒன்று இருக்காது. அப்போ மனிதன் நல்லா இருந்து அவன் மனம் தெளிவாக இருந்தால் தான் அந்த கடவுள் வழிபாடு புனிதமாக நடக்கும். அதனால தான் நான் அந்த மாதிரி மாற்றங்களை பண்ணணுன்ட்டு இன்றைக்கி பல லட்சம் பேர் இதை பார்த்து வீடியோவில் எனக்கு கால் பண்ணி இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, இதை நான் செய்துன்னு இருக்கிறது உலகத்தில் யாரும் செய்யாத விஷயம், எந்த மகானும் இது வரைக்கும் செய்யாத விஷயத்தை நான் செய்துன்னு இருக்கிறேன். ஒரு மனுஷனுக்கு மனசுக்குள்ள குழப்பங்கள் இருந்ததுன்னா அவன் கடவுள் வழிபாடு தெளிவாக பண்ண முடியாது. அப்போது அந்த குழப்பங்களை ஒரு குருமார்கள் தீர்க்கணும். தீர்த்த பிறகு தான் அவன் கடவுள் வழிபாடு புனிதமாக பண்ண முடியும். அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், யார் வந்தாலும் முதல்ல உட்காரு, எதுக்கு வந்த, ஏன் வந்த, எதுக்கு கடவுளை தேடணும், உனக்கு என்ன குறை, இது மாதிரி கேட்டு அவங்க வழிபடும் போது தெளிவான வழிபாட்டாக நடத்துகிறாங்க. இதை வந்து உலகத்தில் யாரும் பண்ணலை. ஆனால் இது ஆபத்தான விஷயம். ஏன் எனக்கே தெரியும் இது. ஏன் சொல்கிறேன்னா, இப்போ ஒரு மீடியாவில் ஒருத்தர் கேள்வி பதில் நட்டாங்கன்னா அந்த கேள்விகளை எழுதி அமைச்சிருவாங்க. அந்த பதில்களுக்கு இந்த பதில்களுக்குன்னு முன்னாடியே அவங்க ஆன்சர் எடுத்துப்பாங்க. இங்கே வந்து அப்படிலாம் பண்ண முடியாது. யார் வராங்கன்னு தெரியாதுங்க. ஆனால் வரவங்க கேட்குற கேள்விக்கு நம்ம பதில் சொல்லி ஆகணும், அவங்க மனசை தெளிவுபடுத்த ஆகணும். இது இங்கே வரவங்களுக்கு மட்டும் இல்லை, உலகம் ஃபுல்லாக இருக்கிற பக்தர்களுக்கும் சீடர்களுக்கும் அந்த மன தெளிவு வேணுன்றதுக்காக தான் சமமாக பேசின்னு இருக்கிறோம்மா. அதனால் இந்த நான் வந்து கிட்டத்தட்ட இந்த ஆசிரமம் கட்டி பதினாறு வருஷமாக பதினேழு வருஷமாக பேசின்னுக்கிறேன். இதுக்கு முன்னாடி நாற்பது வருஷமாக பேசின்னுக்கிறேன். ஆனால் பெருவாரி மக்களுடைய மனம் எப்படி இருக்குதுன்னா, ஒரு ஆணி எடுத்து மண் செவத்தில் அடித்தா அது சர்றன்னு இறங்கிடும், வளையாது. ஆனால் மனுஷன் மா கல் செவத்தில் அடித்தோம்னா அந்த ஆணி வளைஞ்சு போயிடும், காணி இறங்காது. இன்றைக்கி மக்களுடைய மனம் கல் மாதிரி ஆயிட்டு இருக்குது. ஒரு கடவுள் வழிபாடு இது புனிதமானது. இந்த பாதையில் போகும்போது நம்ம முழுமையான மனிதனாக மாறணும். பெரிய மகானாவாத, பெரிய ஞானியாவாத, மனிதனாக ஆகிறதுக்கு பழகு. எல்லாரும் தோற்றத்தில் உருவங்கள் மனிதனாக தான் இருப்பான். ஆனால் உள்ளே இருக்கிற பொருள் மிருகமாக இருக்கும். அந்த மிருகதனத்தை ஒழிச்சிட்டு மனிததனத்தை வர வச்சுக்கின்னு மனிதனாக வாழ பழகுன்னு தான் சொல்லி கொடுத்துங்கிறேன்.
அன்பே சிவம் மனமே குரு என்று ஐயா உறுத்திய வார்த்தைகளை நம்ம அன்போடு உச்சரிப்போம் தினமும். இதுதான் ஐயாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அந்த வார்த்தைகள் எப்போதும் உச்சரித்தே கொண்டே இருக்க வேண்டும். இப்போ நம்ம ஐயா பேசிக்கொண்டு இருக்கிறார். அவர் யார் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? ஐயாவுடைய மறு உருவம், ஐயா கொடுத்த நம்மளுக்கு பொக்கிஷம். இவர் வேறு யாரும் இல்லை, ஐயா விட்டு சென்ற செல்வம். அவரை ஒவ்வொரு நிமிஷமும் ஐயாவுடைய வடிவில் தான் நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். இவர் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் அந்த ம ஐயாவே வந்து நேரில் வந்து நமக்கு அருள் வாக்க சொல்கிற மாதிரி இருக்கு. ஐயா எங்கும் இல்லை என்று நீங்கள் நினைக்கவே கூடாது. ஐயா விட்டு சென்ற செல்வம் இவர். அவர் ஏற்றி வச்ச அருள் ஜோதி இவர். அவருடைய உயிர் இதுதான் நம்ம இப்போது பார்த்து கொண்டு இருக்கிறோம். அவர் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் நம் மனதில் ஆழமாக பதிய வேண்டும். ஐயா இல்லையே, நமக்கு அந்த வார்த்தை டவுட்டு கேட்க முடியலையே நீங்கள் நினைக்கவே கூடாது. எது கேட்டாலும் ஐயா சொல்லுவதற்கு நமக்காக கடமைப்பட்டிருக்கிறார். அதுக்காகவே ஐயா நம்மளுக்காக உருவாக்கி விட்டு போயிருக்கிறார். இதனால் அந்த ஐயாவை நம்ம நேரில் பார்க்கின்றோம். அந்த அருள் தர ஜோதியை நம்ம நேரில் பார்க்கின்றோம். ஐயாவுடைய மறு உருவம் இவர். இதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஐயா பேசுவதை, அவரை பார்ப்பதும் அவர் உட்கார்ந்து இருப்பதும் ஐயாவை நம்ம நேரில் காண்பதை போல நமக்கு ஒரு காட்சி, நம்ம கண்களுக்கு இன்ப காட்சி இது. அந்த ஜோதியை நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஐயானுடைய உருவம்தான் இது. அவர் விட்டு சென்ற அந்த உயிர் தான் இவர். ஐயா நம் கூட தான் இருக்கிறார். ஒவ்வொரு நிமிஷமும் நம்மளோடு தான் வாழ்கிறார். நம்மளை விட்டு எங்கும் செல்வது இல்லை. ஐயா சொல்வார், ஒவ்வொரு நாளுக்கும் சொல்வார், எப்போதும் நீதான் அது, நீதான் அது, உன் புள்ள யாரு அப்படின்னு கேட்பார். அதுக்கு சாட்சியே ஐயா தான். அவர் விட்டு சென்ற உயிர் இது. நமக்காக விட்டு போயிருக்கார், நமக்காக அருள் வாக்க சொல்லி கொண்டு இருக்கிறார்.
இது நம்மளுக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷம், எவ்வளோ நம்மளுக்கு ஒரு அற்புதம். இந்த மாதிரி ஒரு அற்புதம் நம்மளுக்கு கிடைக்குமா? கிடைக்காது. ஆனால் இவர் பேசும் அந்த டவுட்டு ஐயா கேட்கும்போது நீங்கள் கேட்கும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் நம்ம ஐயா பதில் சொல்லிக்கொண்டே இருக்கிறார். உங்களுடைய நாணத்துக்கும் உங்களுடைய அறிவுக்கும் எல்லாத்துக்கும் பதில் கிடைக்கும். நீங்கள் எந்த டவுட்டாக இருந்தாலும் கேட்கலாம், தயங்காமல் வந்து கேட்கலாம். ஐயா கிட்ட எப்படி நீங்கள் கேட்பீங்களோ அதே மாதிரி இவர்கிட்டே நீங்கள் கேட்கலாம். அதனுடைய ஜோதி வடிவமாக தான் இவர் அமர்ந்திருக்கிறார். அதை பற்றி நீங்கள் எதுவுமே கவலை கொள்ளவே வேண்டாம். எப்போதும் நீங்கள் கேட்கலாம், எந்த நிமிஷமும் கேட்கலாம். அவர் உங்களுக்காகவே கடமைப்பட்டு இருக்கிறார், அதுக்காகவே நமக்காகவே விட்டு சென்றிருக்கிறார் இவரை. நீங்கள் பார்க்கலாம். ஐயானுடைய மறு உருவம் இது. அன்பே சிவம், மனமே குரு.
நன்றிம்மா, நன்றிம்மா, நன்றி.
அண்ணா ஒரு டவுட்டு, சிவலிங்கம் இருக்கிற பட்டினத்தார் வந்தார் இல்லைங்களா?
ம்
பட்டினத்தார் வந்துட்டு சிவ லிங்கமாயிட்டார், லிங்கமாயிட்டார்.
கிட்டாங்க. ம்
அதனால் அது எப்படி, அது வந்து உண்மையா அப்படின்றது என்ன மாதிரி இருக்கிற ஒரு நிறைய ஆத்மாக்களுக்கு டவுட்டாக இருக்குது. அது எப்படின்னு எனக்கு தெரியணும் அண்ணா. ஐயா
இது உண்மையா பொய்யான்னு நம்ம டவுட் பண்ண வேண்டிய வேலையே இல்லை சாமி. மகான்கள் ஞானத்தை அடைஞ்சி அந்த சமாதி நிலையை எட்டி பிடிச்சா அவங்க இருக்கிறதே சிவலிங்கமாக தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க தனக்குள்ள அந்த லிங்கத்தை உணர ஆரம்பிச்சுட்டாங்க. அது வரைக்கும் வெளியே போய் இப்போ பட்டினத்தார் வந்து எங்கே பிறந்தார்? பூம்புகாரில் பிறந்தார். பூம்புகாரில் பிறந்த பட்டினத்தார் எதுக்காக பத்திரகிரியாரை போய் கூட்டின்னு வரணும்? பத்திரகிரியார் எங்கே இருக்காரு? வடநாட்டில் ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் கிலோமீட்டர் தள்ளி ஒரு மன்னனாகிறாரு. ஆனால் இங்கே பிறந்த பார்த்தீங்கன்னா யார்? பூம்புகாரில் பிறந்தவர் தான் ஞானத்தை அடைஞ்சவர் நேராகவே திருவொற்றியூர் போய் சமாதி ஆகிருக்கலாம். ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு? தன்னை தனக்காக ஒரு சீடன் எங்கே இருக்கிறான்? உஜ்ஜயினியில் இருக்கிறான், ஒரு ஐயாயிரம் கிலோமீட்டர் தள்ளி. நான் போகிறதுக்குள்ளே அவனே முக்தி அடைய வைக்கணுன்றதுக்காக இங்கேருந்து கால்நடையாகவே போய் முதல்ல ராஜாவை பிச்சைக்காரன் ஆக்கி கூட்டின்னு வர்றாரு. ஒரு நாடே சொந்தமாக இருக்கிற ஒரு ராஜாவை, டேய் நீ இந்த நாட்டுக்கு சொந்தக்காரன் இல்லைடா, நீ எனக்கு சொந்தமானவனு அவனை உணர வச்சு அவனை கூட்டணும் எங்கே வர்றாரு? தனக்கு முன்னாலேயே ஞானத்தை அடைஞ்சு இறைவனோட கலக்க வைக்கிறாரு. அப்போ பத்ரகிரியார் அடைஞ்சதும் லிங்கத்தை அடைஞ்சிட்டாரு. புரியுதுங்களா? அப்போ இவரோ லிங்கத்தை அடையணுன்றது தான் நோக்கம். அதை தான் அங்கே காட்டியிருக்காருமா. அடைய முடியுமான்னு இல்லை, எல்லா மகான்களோட சமாதியும் இப்போ ஒரு ஒரு நீங்கள் பெரிய பெரிய சிவன் கோயிலெலாம் போனீங்கன்னா அந்த லிங்கத்துக்கு கீழே ஒரு மகானோட சமாதி கண்டிப்பாக இருக்கும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அங்கே நிறைய பேர் கூட்டமாக போக முடியும். வெறும் லிங்கத்துக்கு எந்த பலனும் இல்லை. அந்த லிங்கத்துக்கு கீழே மன்ன மகான்கள் சமாதி அடைஞ்சால் அந்த வழிபாட்டு முறை வேற மாதிரி இருக்குமா? சரிங்களா? அதுதான் விஷயம். அதாவது பட்டினத்தாரும் அதை அடைஞ்சு தான் அங்கே நின்று இருக்காரு.
சரி சார். இல்லை, ஒரே ஒரு சின்ன அப்பா சொன்னதுதான் பேச.
ஆ சொல்லுங்க. ஆ ஆ கேளுங்க.
இது வந்து நம் ராமர் வாழும் பூமி. இது என்ன பூமி? நம் ராமர் வாழும் பூமி. அந்த பூமியில் ஒவ்வொருத்தரும் தழைச்சு நிற்கிற மரங்கள், செடிகள், கொடிகள், இது அத்தனையும் உயிர்கள், அத்தனை ஆத்மாக்களும் இந்த ராமருடைய பூமி. ராமர்ன்றது யாரு? நம்மளுடைய அப்பா. இந்த பூமிக்கு நம்ம இந்த புண்ணிய பூமிக்கு வருகிறதுக்கு நமக்கு எல்லாருக்கும் ஒரு ஆத்மா வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். இதை நான் ஒவ்வொரு தூரத்தில் இருந்தோம், ஒவ்வொரு நாட்டில் இருந்தும் நம்ம கடந்து சில தினங்களாக நம்ம கடந்து வந்து இந்த பாதையை நம்ம வந்து சேர்றோம். இது யாருக்காக நம்ம வரோம்? நம்ம ஆத்மா சுத்தமாக இருக்கணும், நம்ம கடவுளை போய் சேரணும், ஐயாவை பார்க்கணும், ஐயா இருந்த வாக்கை நம்ம கேட்கணும், அந்த இடத்துக்கு நம்ம போகணுன்றது அந்த ஆத்மாக்களை தேடி வரோம் நம்ம. அப்படி வரும்போது ஒவ்வொரு ஜீவனும் இங்கே வந்து நம்ம கலக்கிறோம். எங்கேயோ இருந்து எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்தோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு நேரத்தில் நம்ம வந்து ஒன்றா சேர்றோம். இது புண்ணிய பூமி, ஐயா நமக்காக செஞ்சு வச்சிருக்கிற புண்ணிய பூமி. இந்த இடத்துல வந்து நம்ம பாதம் பதிஞ்சால் அத்தனை கஷ்டமும் துன்பமும் நம்மளுக்கு தீரும். எத்தனையோ கவலையோடு சுமையோடு நம்ம வருவோம் அங்கேருந்து. ஆனால் இங்கே வந்து இந்த பாதத்தில் இங்கே வந்து நம்ம பாதத்தை வச்சா அத்தனை இன்பமும் நம்மளுக்கு கிடைக்கும். இது உண்மைதானே ஐயா? ஆத்மா வணக்கம். இது உண்மைதானே? சொல்லுங்க, இது உண்மைதானே? உண்மைதான். அதனால் நம்ம ஐயா இந்த பூமிக்கு நம்ம வந்துட்டோம். ஒவ்வொருத்தரும் அந்த பாடத்தை நம்ம சரியான முறையில் செய்யணும். நமக்கு வேலை இருக்கு, நம்ம பாடம் வாங்கிட்டோம், இன்னொரு நாளைக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்கவே கூடாது. எந்த வேலை எப்படி இருந்தாலும் ஒன் ஹவர் நம்ம ஒதுக்கணும். ஐயா இல்லையே நம்ம என்ன செய்யறது அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. ஐயா நம்மளோடு தான் இருக்கிறாரு, நம்மளை கவனிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. நீங்கள் ஒவ்வொரு நிமிஷமும் பாடம் வாங்கினவங்க அத்தனை பேருக்கும் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கார். நீங்கள் சரியான முறையில் செய்கிறீங்களா இல்லையா, தவறான முறையில் செய்கிறீங்களா சரியாக செய்கிறீங்களா, இதெல்லாம் கவனிச்சுக்கிட்டே இருக்கார். நீங்கள் நினைக்கிறீங்க யாருமே இல்லை நம்ம கூட, நம்ம பாடம் செய்யும் போது அதனால் நம்மளை யாரும் பார்க்கல, நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினைக்கவே கூடாது. அந்த மாயைன்ற பொருள் உங்களை மறைக்குதும் மறைக்கும். அந்த நேரத்தில் மனசு தைரியமாக வச்சுக்கணும், மன தைரியம் வேணும். அந்த தைரியத்தில் உட்காந்து ஐயா கொடுத்த பாடத்தை நீங்கள் சிறப்பாக செஞ்சீங்கன்னா ஐயாவுடைய நீங்கள் கூடவே நம்ம கூடவே ஐயா இருந்து நம்மளை வழி நடத்துவார். அந்த இலக்கை நம்ம போய் அடையலாம். இத்தனை வருஷத்துக்கு அப்புறமா நம்ம வரோம், தேடி வரோம். ஏன் வரோம்? சின்ன வயசுலேயே ஐயா சொல்வார், சட்டியில் இருந்தால் தானே அழைப்பில் வரும்னு கேட்பார்.
அதெல்லாம் நம்மளுக்கு முடிஞ்சு போச்சு. இருந்தாலும் அந்த பாதைக்கு நம்ம போகணும். இந்த இடத்துக்கு வந்தால் நம்ம போகலாம் அப்படின்ற ஒரு மன தைரியம் வருது. அதனால் நம்ம கடந்து வந்து கொண்டு இருக்கோம். அப்போ இந்த பாதையை, இந்த பயணத்தை நம்ம சரியான முறையில் செய்யணும். ஆத்மா வணக்கம்.
ஆத்மானம் ஆத்மானம்.